உழைக்கிறவன் யாரோ, எந்த கட்சியில உண்மையா உழைக்கிறானோ, எந்த கட்சியில மனஸ்தாபம் வந்தா கூட நம்ம ஜெயிக்கணும்னு ஒரு கட்டுக்கோப்போட நிக்கிறானோ அந்த கட்சி ஜெயிக்கும். திமுகவுக்கும் நமக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவரும் அண்ணா பேர் சொல்றாரு, நாம அண்ணா பேர் சொல்றோம். அவர் கருணாநிதி பேர் சொல்றோம், நம்ம அம்மா பேர் சொல்றோம், எம்ஜிஆர் பேர் சொல்றோம், இப்ப எடப்பாடி பேர் சொல்றோம். அவ்வளவுதான். கொடியில அண்ணா இருக்காரு, அதுல கொடியில அண்ணா இல்லை. வாக்கு வித்தியாசமா ஒன்றும் பெருசா வர்றதில்லை. ஒரு ஊர் கிராமத்துக்கு போனா அண்ணா திமுக ஒரு பக்கம் நிற்கிறான், திமுக ஒரு பக்கம் நிற்கிறான். அப்படி நிக்கிறவங்க கூட பங்காளி சண்டை, மாமச்சான் சண்டை வந்தா ஒரு பக்கம் போயிடறான், இன்னொரு பக்கம் போயிடுறான். அப்படி பிரியிற கூட்டமும் இருக்குது. கொள்கை ரீதியா பிரியறது ஓரளவுக்கு தான். மாமச்சான் தகராறு வந்துருச்சு, அண்ணன் தம்பி தகராறு வந்துருச்சுன்னா அவன் பார்க்கறான், டேய் போடுறான், அது நம்ம அண்ணா திமுக இருக்கிறான், அவனை போய் போடுறான், முடிச்சு அவன் கட்சிக்கு போயிடுறான். இப்படிதான் சண்டை திமுக அண்ணா திமுக குள்ளதான் ஊர் உள்ள இருக்கு. அதனால ரெண்டு கட்சி இருக்கு. இந்த சண்டையை பிடிக்கும் போது இந்த கட்சிக்கு வராத இன்னொரு கட்சிக்கு போயிட்டான்னா, எந்த கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போறானோ அந்த கட்சி வீக் ஆயிடும். அண்ணா திமுக இருந்து மூணாவது கட்சிக்கு போயிட்டான்னா அண்ணா திமுக வீக் ஆயிடும். திமுகவிலிருந்து மூணாவது கட்சி போயிட்டான்னா திமுக வீக் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். உங்களுக்கு காலை பிடிச்சி கேட்கறேன், வேற வழியே தெரியல, வேற வழி கிடையாது. இந்த முறை நாம ஏதாவது ஆச்சுன்னா நாம நீங்க அவமானப்படுறீங்களா இல்லை, நாங்களாம் அவமானப்படுவோம், நீங்களும் அவமானப்படுவீங்க, நீங்களும் அவமானப்படுவீங்க. நீங்க அவமானப்படுறதை பார்த்து இந்த கட்சிக்கு உழைச்சி சாதாரண தொண்டை அவன் வேதனைப்படுவான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நாம தான் காரணம். இதை மாத்தணும்னா அதுக்கு நாம தான் காரணம். அதனால எல்லாம் ஒத்துமையா இருந்து 4 பூத்துல லீடிங் வாங்கி கொடுங்க. வேற எதுவும் நான் பேச விரும்பல, வேற எதையும் நான் பார்க்கவும் விரும்பல. எல்லாம் ஒத்துமையா இன்னும் வந்தீங்கன்னா பர்தரா பார்க்கலாம். இந்த பூத்தை பொறுத்தவரை நீண்ட காலமாக நான் அப்படியே வாட்ச் பண்ணுகிறேன். ஒரு வீட்டுக்கு போனால் இன்னொரு வீட்டுக்காரன் வர்றதில்லை. எதுனா ஒரு நல்ல வேலைக்கு சாவுக்கு போனா, ஏப்பா போலாமாண்ணா, ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குதுண்ணா, நீ போயிட்டு வந்தேண்ணா, ஏப்பா சரி போயிட்டு இருந்தேன். அப்புறம் காரில் உட்காந்து சொல்லுவான், ஏன்னா அங்கே வர்றதில்லை நான் அவங்க. எவ்வளோ வேதனை இருக்கு, எவ்வளோ சங்கடம். என்ன அப்படி என்ன உன் பங்கு எடுத்துக்கணுமா, உன் சொத்து எடுத்துக்கணும்னா? நீயே ஒரு குடும்பமே வேற, அவன் குடும்பமே வேற. நீ உழைச்சி நீ சம்பாதிக்கிற, அவன் உழைச்சி அவன் சம்பாதிக்கிற. யாரும் சோம்பேறி கிடையாது. இங்கெல்லாம் நல்லா கஷ்டப்படுறவங்க எல்லாம் அவங்க காலிலே நிக்கிறீங்க. இன்னொருத்த காலில் யாரும் நிக்கல. தோரப்பள்ளி பஞ்சாயத்தில் இன்னொருத்த காலில் யாரும் நிக்கல, அவன் காலிலே தான் நிக்கிறீங்க. என்ன அவ்வளோ ரோசம் உங்களுக்கு, என்ன அவ்வளோ கோபம்? திமுக கல்யாணத்துக்கு போனா ரைட்டு, அது ரோசம், அவன் எதிரி. அண்ணா திமுக கல்யாணத்துக்கு போனா என்ன ரோசம் அது?
வைத்தறிச்சல் அது விட்டுருங்க. தயவு செஞ்சு நம்ம தொகுதியிலே இந்த சங்கடங்கள் எல்லாம் இங்க மட்டும்தான் இருக்கு. அதனால எல்லாரையும் சாட்சியா வச்சுன்னு பேசுறேன். எதுனா ஒன்று ஆச்சுன்னா இவங்ககிட்ட தான் நான் வருவேன், உங்ககிட்ட வர மாட்டேன். இந்த 4 பூத்துலையும் நல்ல ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கணும். நாம தலை நிமிர்ந்து நடக்கணும். தோரப்பள்ளி கூட்டு ரோட்ல நல்ல நல்ல நிமிர்ந்து நடக்கணும். அந்த நிமிர்ந்து நடக்கிறதுக்கு நீங்க உண்மையா உழைக்கணும். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.